தோழமை சொந்தங்களுக்கு பணிவான வணக்கங்கள். அன்புடன் kayveeyes. சமீபத்திலே அஞ்சல் இலாக்கா வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு கடிதத்தை பார்த்து ஒரு பெரிய அதிர்ச்சி என்பது ஏற்பட்டது. 4/8/2022 அனுப்பியிருக்கக்கூடிய அந்த கடிதத்திலே அஞ்சலக கவுண்டரிலே இருக்கக்கூடிய எழுத்தர்கள் அவர்களுடைய அலைபேசியை பயன்படுத்தி insurance business, life and non life பிஸ்னஸை அவர்கள் ப்ரொமோட் செய்ய வேண்டும், அதன் மூலமாக அவர்களுக்கு வருமானம் கிடைக்கும் என்கின்ற ஒரு மட்டமான ஒரு தொனி அளிக்கக்கூடிய ஒரு கடிதத்தை அனுப்பியிருக்கிறார்கள். அந்த கடிதத்திலே சொல்லுகிறார்கள், IPPB நம்முடைய gds postman மூலமாக லைஃப் அண்ட் ஜெனரல் இன்சூரன்ஸினுடைய ப்ராஜெக்டும் IPPB app மூலமாக ஏற்கனவே இந்த பணி துவங்கப்பட்டிருக்கிறது. இந்த இன்சூரன்ஸ் சேவை என்பதை நாம் விரிவுபடுத்திட வேண்டும். இதற்காக எல்லோருடைய மொபைலையும் அவர்கள் சொந்த மொபைல்களை அவர்கள் பயன்படுத்திட வேண்டும். மேலும் Tata GIC, Bajaj GIC, Bajaj life insurance, SBI life, HDFC life போன்றவைகளிலிருந்தெல்லாம் அந்த இன்சூரன்ஸினுடைய ப்ரொமோட் செய்வதற்காக ஒரு சேனல் பார்ட்னராக IPPB என்பது ஏற்கனவே ஏற்றுக்கொண்டிருக்கிறது. ஆகவே எல்லோரும் தன்னுடைய சொந்த போனை எடுத்துக்கொண்டு இதை அறிமுகப்படுத்திட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். உள்ளபடியே மனசாட்சியுடன் தான் நம்முடைய அஞ்சல் இலாக்கா இது போன்ற உத்தரவுகளை வெளியிடுவதா என்றால் சத்தியமாக இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். ஒரு மனசாட்சி என்பது மருந்துக்கு கூட இல்லையா என்பதுதான் என்னை போன்று இருக்கக்கூடியவருடைய கேள்வி. யாருடைய இன்சூரன்ஸ் பிசினஸை யார் மூலமாக அஞ்சலகத்திலே புகுத்துகிறீர்கள்? அஞ்சலகத்திலே ஏற்கனவே PLI, RPLI போன்ற இரண்டு பயன்தரமிக்க, இன்னும் சொல்லப்போனால் காமதேனு போல் இருக்கக்கூடிய அந்த இரண்டு சேவைகள் இருக்கக்கூடிய நேரத்திலே டாட்டாவும் பஜாஜும் இங்கே எதற்காக நாம் ப்ரொமோட் செய்திட வேண்டும்? ப்ரொமோட் செய்ய வேண்டிய அவசியம் என்பது என்ன? நிச்சயமாக இல்லை. 2009 இந்த மீடியா post, பிஸ்னஸ் post வந்த நேரத்திலே நம்முடைய மெயில் வேன்களிலே பிஎல்ஐயினுடைய அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கு பதிலாக எல்ஐசியினுடைய அட்வர்டைஸ்மெண்ட்டை அன்று இருந்த CPMG திரு சீனிவாசராகவன் அவர்கள் பதிவிட்டார்கள். அந்த நேரத்திலே டைரக்டரேட்டிலே எடுத்த பின்னாலே உடனடியாக PLI, RPLI தவிர LIC போன்றவைகளை ப்ரொமோட் செய்யக்கூடாது என்கின்ற, பணம் வந்தாலும் சரி அந்த பிஸ்னஸ் ப்ராடக்டை நாம் பயன்படுத்திடக்கூடாது என்பதற்காக அவை தடுத்து நிறுத்தப்பட்டது. இது வரலாறு. ஆனால் இன்று இந்த டாட்டாவினுடைய இந்த இன்சூரன்ஸை மிக பெரிய அளவிலே விளம்பரப்படுத்துகிறார்கள் நம்முடைய அஞ்சல் துறையில். ஏதோ அஞ்சல் துறையினுடைய திட்டம் போல இந்த இன்சூரன்ஸ் திட்டமானது இன்று அறிமுகப்படுத்தப்பட்டு இருக்கிறது. என்ன, 399 ரூபாய் வருடத்திற்கு பிரீமியம் செலுத்த வேண்டும். அவ்வாறு செலுத்தினால் ஏதேனும் விபத்து ஏற்பட்டால் 10 லட்சம் ரூபாய் உண்டு. ஒரு ஆக்சிடென்டாக இன்பேஷண்டாக அவர்கள் சேர்ந்தால் 60,000 ரூபாய் உண்டு. அவுட் பேஷண்டாக இருந்தால் 30,000 ரூபாய் உண்டு. ஆக்சிடென்ட் ஆகி ஒரு மருத்துவமனையிலே தினந்தோறும் சென்று அவர்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்தால் 10 நாளைக்கு ஒரு நாளைக்கு 1000 ரூபாய் என்கின்ற அளவிற்கு உண்டு. ஃபேமிலி மெம்பர்கள் இறந்தால் அந்த இடத்திற்கு செல்வதற்கு 25,000 ரூபாய் வரை கொடுக்கலாம். கிரிமேஷன் அவர்களை எரியூட்டுவதற்காக 5,000 ரூபாய் தரலாம் என்பது 399 ரூபாய் திட்டம். 299 ரூபாய் திட்டத்திலே ஊனம் மற்றும் பக்கவாதங்கள் போன்று ஏற்பட்டால் அதற்கு 10 லட்சம் வரை தரலாம். விபத்து ஏற்பட்டால் 10 லட்சம் வரை தரலாம். ஒரு இன்பேஷண்டாக இருந்தால் 60,000 ரூபாய், 30,000 ரூபாய். இதெல்லாம் மொத்தமாக சொல்லி இந்த திட்டமே ஐபிபியினுடைய திட்டமாக இன்று விளம்பரப்படுத்தி வருகிறார்கள் நம்முடைய அஞ்சல் துறை. நீங்களெல்லாம் கூட பார்த்திருப்பீர்கள், வாட்ஸ்அப்பிலே கூட பார்த்திருப்பீர்கள், it is a product of IPPB என்று. பேப்பரிலே கூட அஞ்சலகத்திலே இது போன்ற திட்டம் உருவாகி இருக்கிறது என்று சொன்னார்களே தவிர இது யாருடைய திட்டம், எதற்காக இந்த திட்டம் என்பதை பற்றி எந்த விதமான தெளிவும் இதுவரை யாருக்கும் இல்லை. ஆனால் இது டாட்டாவினுடைய திட்டம் என்பது எத்தனை பேருக்கு தெரியும்? இன்று இந்த திட்டத்தின் மூலமாக நம்முடைய தபால்காரர்கள், gds தோழர்கள் ஏற்கனவே பணிக்கப்பட்டு IPPB மூலமாக அவர்களுக்கு இன்சென்டிவ் தருகிறேன் என்று சொல்லி இன்று அந்த பிசினஸை பிடிக்க சொல்லியிருக்கிறார்கள். இந்த தபால்காரர்களும் gds தோழர்களும் இந்த திட்டத்திலே சேரக்கூடிய அந்த பொதுமக்களுக்கு இந்த திட்டத்தினால் யாராருக்கு பின்னால் பலன் கிடைக்காது என்பதற்கான அந்த விடைகளை அவர்கள் சொல்லி இருப்பார்களா என்றால் நிச்சயமாக சொல்லி இருக்க மாட்டார்கள். ஏனென்றால் அதை பற்றி எந்த விதமான விளக்கமும் தரப்படவில்லை. இந்த 10 லட்சம் என்பது கூட அனைவருக்கும் 10 லட்சம் என்பது கிடையாது. நான் சொல்லக்கூடியவர்களுக்கெல்லாம் இனி அந்த 10 லட்சம் என்பது இறந்தாலும் கூட அந்த 10 லட்சம் என்பது கிடையாது. உதாரணமாக ஒரு விளையாட்டு போட்டியிலே பங்கேற்கக்கூடியவர்கள் இறந்தால் அவர்களுக்கு அந்த 10 லட்சம் என்பது கிடையாது. எக்ஸ்ட்ரீமிஸ்டினுடைய காரணமாக இறந்தால் கிடையாது. தற்கொலை செய்து கொண்டு இறந்தால் அவர்களுக்கு கிடையாது. மின் சாதனத்திலே வேலை செய்யக்கூடியவர்களுக்கு அந்த 10 லட்சம் ரூபாய் என்பது பொருந்தாது. கொசு கடியின் காரணமாக இறந்தால் அவர்களுக்கு கிடையாது. ஒரு போதைப் பொருளோ அல்லது ட்ரக்ஸ் மூலமாக இறந்தால் அவர்களுக்கு கிடையாது. கொலை கொள்ளை போன்ற ஆன்டி சோசியல் ஆக்டிவிட்டீஸிலே இருந்தால் கிடையாது. ஒரு வெடித்து சிதறக்கூடிய பொருட்கள் மூலமாக ஏதேனும் ஒரு விபத்து ஏற்பட்டாலோ அல்லது மோஸ்ட் டேஞ்சரஸ் ஒர்க், அதாவது அபாயகரமான பணியிலே வேலை செய்து இறந்தாலோ அவர்களுக்கெல்லாம் இவைகள் கிடையாது. பிரசவத்தின் பொழுது தாய் இறந்தால் அந்த தாய்க்கு இந்த இன்சூரன்ஸ் தொகை என்பது கிடையாது. கட்டிடப் பணியிலே ஈடுபட்டு இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த தொகை என்பது கிடையாது. போரிலே இறந்த வீரர்களுக்கு உண்டா என்றால் அவர்களுக்கு கிடையாது. எலும்பிலே ஒரு புற்றுநோய் ஏற்பட்டால் அவர்களுக்கு உண்டா என்றால் அவர்களுக்கு கிடைக்காது.
பட்டாளம், கடற்படை, அதே போன்று விமானப்படை மற்றும் காவல்துறையிலே பணிபுரியக்கூடியவர்களுக்கும் இந்த 10 லட்சம் என்பது கிடையாது. பேருந்தினுடைய ஓட்டுநர் அல்லது சிற்றுந்தினுடைய ஓட்டுநராக பணிபுரியக்கூடியவர்களுக்கு இவைகள் உண்டா என்றால் கிடையாது. சுரங்கத்திலே வேலை செய்யக்கூடியவர்களுக்கோ இது கிடையாது. மெடிக்கல் காரணமாக உண்டா என்றால் இது கிடையாது. இத்தனை கிடையாதுங்க. 16 கேட்டகரி கிடையாது. இந்த 16 கேட்டகரியில் இல்லாமல் எத்தனை ட்ரித்து நடந்துட போகுது? இப்போ ஒருவேளை இன்னைக்கு நம்முடைய தபால்காரரும் gds-உம் போய் இன்னைக்கு இதுக்காக கேன்வாஸ் பண்ணுறாங்க. கேன்வாஸ் பண்ணதுக்கு அப்புறமா அதில் ஒருத்தர் இறந்துட்டாங்கன்னா நாளைக்கு யாரை வந்து கேட்பாங்க? அந்த தபால்காரரை கேட்பாங்களா? நம்முடைய postal டிபார்ட்மெண்ட்டை கேட்பாங்களா? இல்லை டாட்டாவை கேட்பாங்களா? இல்லை இதுக்கான ஒரு பேம்ப்ளெட் ரெடி பண்ணி இதெல்லாம் வந்து டாட்டாவினுடைய ப்ராஜெக்டு, இந்த மாதிரி காரணத்துக்கெல்லாம் வந்தால் கிடையாது அப்படின்னு சொல்லி நம்ம postal டிபார்ட்மெண்ட் விளக்கம் கொடுத்துருக்கா? நாளைக்கு இந்த சிபிஎம்ஜி விளக்கம் கொடுப்பாரா? இந்தந்த காரணத்துக்கு கிடையாதுன்றது பப்ளிக் இது வரைக்கும் எங்கேயாவது தகவல் தெரியப்படுத்தியிருக்காங்களா? இல்லை பேப்பர் மூலமாக ஏதாவது செய்தி வந்திருக்கா? சாதாரணமான பொதுமக்கள் அத்தனை பேருமே ஏதோ 399 ரூபாய்க்கு நமக்கு ஒரு 10 லட்சம் வரப்போகுதுன்னு நினச்சி இன்னைக்கு post ஆஃபீஸில் குவிகிற மாதிரி நிலைமை உருவாக்குறதா இருந்தால் இது ஒரு மலிவான ஒரு வியாபார தந்திரம். அது மட்டுமல்ல, நம்முடைய இலாக்காவிலே ஒரு இன்சூரன்ஸ் என்பது இருக்கக்கூடிய நேரத்திலே அந்த இன்சூரன்ஸை வலுப்படுத்தி தேவைப்பட்டால் இது போன்ற ஒரு ஆக்சிடென்டல் இன்சூரன்ஸை கூட நம்முடைய பிஎல்ஐயில் கொண்டு வரணுமே தவிர அந்த பிஎல்ஐ ஆர்பிஎல்ஐயை ஒதுக்கிட்டு இன்னொரு புதுசான இன்சூரன்ஸை, ப்ரைவேட் இன்சூரன்ஸை இந்த ஐபிபி மூலமாக ப்ராடக்ட் பண்ணுறோம் அப்படின்னா what is it? இன்னைக்கு ஐபிபி மூலமாக ப்ராடக்ட் பண்ணுறது அப்படின்றதே இது ஒரு விதமான ஒரு மோசமான ஒரு போக்கு தான். ஏன்னா நாளைக்கு ஐபிபின்றது it is a corporation limited. நாளைக்கு இந்த கார்பரேஷனுங்கிறது இன்னைக்கு இல்லைன்னா கூட கொஞ்சம் வளர்ந்தவொடனே அது போக போகுது. வளர்ந்தவொடனே எல்லா டிரான்சாக்ஷனையும் கூட்டிட்டு அது அப்படியே போக போதே தவிர it is not going to be permanently remaining with the post office. இதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய யதார்த்தமான நிலைமை. அதனால இதை வந்து நம்ம வந்து கண்டிப்பாக வந்து இதை நம்ம அப்போஸ் பண்ணணும். நம்முடைய அஞ்சலகத்தினுடைய சேவைகள் இன்சூரன்ஸ் சேவை இருக்கும் பொழுது அதை விரிவுபடுத்த வேண்டுமே தவிர மற்ற பிற இன்சூரன்ஸுகளையும் நாம் விரிவுபடுத்தக்கூடாதுன்றதில் வந்து கண்டிப்பாக நம்ம உறுதியாக சொல்லணும் அப்படின்றது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். அது மட்டும் இல்லை, இன்னொன்று பார்த்தீங்கன்னா சமீபத்தில் ஸ்ட்ரைக் செட்டில்மெண்ட்டில் அந்த மினிட்ஸில் கொடுத்தாங்க, there is no proposal of Dak Mitra. ஆமாய்யா, டாக் மித்ரா ப்ரொப்போசலே இல்லைன்னு சொன்னீங்க, நாங்களும் நம்பினோம், எல்லாம் பண்ணோம். நேற்று என்னுடைய நாலேஜுக்கு வந்தது, ஐசிஎஃப்ல, அதாவது சென்னையில் இருக்கக்கூடிய ஐசிஎஃப், என்னுடைய வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஐசிஎஃப்ல இந்த டாக் மித்ரா வந்து ஃபங்க்ஷன் ஆகுது. இவங்க வந்து சிஎஸ்சி டாக் மித்ரா அப்படின்ற நேமில் ரசீட் இஷ்யூ பண்ணியிருக்காங்க. இந்த ரசீட் இஷ்யூ பண்ணி அந்த ரசீட் மூலமாக வந்து இன்றைக்கி வந்து அந்த தபால்லாம் post ஆஃபீஸில் கொடுத்து post ஆஃபீஸ் மூலமாக போகுது. அப்போ டாக் மித்ரான ஒன்றே இல்லை அப்படின்னதுக்கு அப்புறமா இப்போ டாக் மித்ரான்றது ஃபங்க்ஷன் ஆகுது. அதுக்கப்புறம் நான் வந்து வடசென்னை கோட்டை செயலாளர் தோழர் கார்த்திகேயனை கேட்கும்பொழுது அவர் சொன்னார், ஐயோ சார் இது ஒன்றும் புதுசு இல்லை சார். ஏன்னா அவர் இந்த சென்னை 38ன்றது அவருடைய கோட்டமாக இருக்கிறதுனால அவரை கேட்டேன். ஐயோ சார் இது இல்லை சார், ஒவ்வொரு ஊருக்கும் தினந்தோறும் வந்துட்டு இருக்குது, நிறைய வருது, இந்த மாதிரி ஒவ்வொரு ஊர்லேருந்தும் வருது, இது ஒன்றும் புதுசு இல்லை அப்படின்னார். அப்படின்னு என்ன அர்த்தம்? They have already implemented. என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள் நம்முடைய தலைவர்களுக்கெல்லாம், இந்த அரசாங்கமானது, இந்த அஞ்சல் துறையானது பொய் பேசக்கூடிய அளவிற்கு இன்று மாறி இருக்கிறது. டாக் மித்ரா இல்லை என்று சொல்லி டாக் மித்ராவை இன்று செயலாக்கி இருக்கிறது. இதையெல்லாம் சரியான முறையிலே இதை எதிர்கொள்ள தவறிவிட்டோமானால் எதிர்காலத்திலே அஞ்சல் துறை என்பது ஒரு இருண்ட காலத்தை சந்திக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலம் அமைந்துவிடும் என்று கூறி இந்த நிகழ்ச்சியை முடிக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். அன்புடன் kayveeyes.